என் பேர் ஆக்கிப். நான் ஒரு டெக்னாலஜி சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த டெக்னாலஜி சேனல் பேர் தமிழ் டெக்னோ டாக்கிஸ். இந்த திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, நேற்று நேற்று சாயங்காலம் என்னோடய அக்கௌண்ட் டெர்மினேட் ஆகிருக்குன்னு மெசேஜ் வந்துச்சு என் ஃபோனுக்கு. உடனே நான் இன்னைக்கு காலையில் ஆனந்த் சாரை கான்டாக்ட் பண்ணேன். அவர் என்ன சொன்னார்னா, த அவர் என் அவரோட ஒரு வீடியோ போய் பார்க்க சொன்னார். அந்த வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த வீடியோ பார்த்து தான் இப்போ என் அக்கௌண்ட் என்கிட்ட இருக்குது. ஸோ ரொம்ப thanks Anand sir. Plus இது போல் இன்னும் நீங்கள் நிறையா வீடியோ பண்ணுறதுக்கு நான் வாழ்த்துறேன். ப்ளஸ் இன்றைக்கி நீங்கள் இல்லைன்னா என் அக்கௌண்ட் எனக்கு கிடச்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. இன்னும் இதை போல் நிறையா வீடியோவுக்கு உங்களை நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன். எப்போ நீங்கள் இன்னும் ten thousand, fifteen thousand, twenty thousand எப்போவே நீங்கள் போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி வந்து நீ உங்களால் என் சேனல் திரும்பி வச்சிருக்கு. நான் ரொம்ப thanks பண்ணுறேன் உங்களை. ஒவ்வொரு வீடியோஸுமே யூடியூப் பிகினர்ஸ்க்கு அவ்வளோ நல்லா இருக்குது சார். சப்ஸ்கிரைபர்ஸில் நான் ஒருத்தனா எனக்கு அதுவும் பெருமையாக இருக்குது சார். இது போல் நீங்கள் இன்னும் நல்லா நிறைய வீடியோஸ் யூடியூப் பிகினர்ஸ்க்காக போடணும் சார். இன்னும் இன்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ஆன்லைன் தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் என்னோட என்னோட சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.